கேளக்கிய சித்தர் முதல்ல அவர் எப்படி உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, என்னென்ன மாற்றங்கள் செய்தாரு அப்படின்னு சொல்ல முடியும்?
ஏன்னா இவர் 18 சித்தர்கள் ஒருவர் இல்லை, 1008 சித்தர்களையும் இல்லை, 108 சித்தர்களையும் இல்லை.
ம்.
இவரை பத்தின எந்த வரலாறும் கூகுள்லயே இல்லை. அன்னைக்கு நைட்டு என் கனவுல வந்து ஒருத்தர் பேசுறார், ஒளியின் ரூபத்துல வராரு, நல்லா வெண்ணாடை வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு.
ம்.
வந்து 1 மணி நேரம் என்கிட்ட பேசுறாரு. இவர் என்கிட்ட பேசும்போது அதிகாலை ஒரு 3 மணிக்கு இருக்கும், பிரம்ம முகூர்த்தத்துல தான் வந்தார். அப்ப எல்லாரும் ஒரு முறையீடு செய்வோம் இல்லையா கடவுள்கிட்ட, நீங்களாம் இத்தனை பேர் இருக்கீங்க, வந்து என்னை காப்பாத்தலையே, ஏன் என்னை காப்பாத்தல, என்னை ஏன் கைவிட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இது என்னுடைய அறைகூவல் தான். இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்ன, உன் பிரச்சனை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கோயில் கட்டுன்னு சொன்னேன் இல்லையா, நான் உன் பிரச்சனையை தீர்க்கிறேன், நீ எனக்கு கோயிலை கட்டு அப்படின்னா, உனக்கு என்ன வேணாலும் கேளு நான் தரேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி டோன்ல எப்படி ஒருத்தர் பேச முடியும்? கேளக்கியர் சித்தர் ஐயா வாங்கய்யா, அவ்வளவுதான், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கய்யா. 3 தடவை வாங்கய்யா வாங்க, இவ்வளவுதான் கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டுட்டு நான் என் வேலையை, ரொட்டீன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு ஈவினிங்குள்ள அந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிருச்சு. திடீர்னு தூக்கம் கலையுது, ஒரு 5 மணிக்கு தூக்கம் கலையுது. கலைஞ்ச உடனே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும், நிஜமாலுமே கனவு தானா இல்லை வந்தது கடவுளா? தன்னுடைய தவ வலிமையால இந்த கலியுகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு என்ன கேட்டா துடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Take1Bakthi. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அசோகா ஆஸ்ட்ரோ அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட தான் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.
அதாவது ரீசெண்ட் டைம்ஸாக இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லார்கிட்டையும் மிகுந்த பிரபலமாக மாறிட்டு வருது. முதல்ல அவர் எப்படி உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு, என்னென்ன மாற்றங்கள் செய்தார் அப்படின்னு சொல்ல முடியும்?
இந்த கேளக்கியர் அப்படிங்கிறவருக்கு இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 1.25 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இவருக்காக கடந்த 8 மாதத்திற்குள் உருவாயிருக்காங்க.
ஓகே.
இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு, எப்படி இவ்வளோ பேர் இவரை ஏற்றுக்கிட்டாங்க, யார் இவர் முதல்ல? ஏன்னா இவர் 18 சித்தர்கள் ஒருவர் இல்லை, 1008 சித்தர்களையும் இல்லை, 108 சித்தர்களையும் இல்லை.
ம்.
இவரை பத்தின எந்த வரலாறும் கூகுள்லயே இல்லை. இப்படி இல்லாத ஒரு மனிதர் எப்படி கோடிக்கணக்கான பக்தர்களை தன் வசம் ஈர்த்தார் அப்படின்னா, இதுதான் இவர்கிட்ட இருக்கிற மகிமையே. தன்னுடைய தவ வலிமையால இந்த கலியுகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு என்ன கேட்டா துடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்கிள் கிடைச்ச உடனேமே ஒரு மிகப்பெரிய தீ பிளம்பாவே அவர் வெடிச்சிட்டார். எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை இருக்கும். என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
அந்த பிரச்சனை என்னால் தீர்க்க முடியல. ஸோ மரணம் தான் எண்டு அப்படின்னு சொல்லி நான் தீர்மானிச்சுட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் ஒரு தேதி குறிச்சிட்டேன். இந்த தேதியில நாம சூசைட் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த பிரச்சனையை நம்மளால தீர்க்க முடியாது அப்படின்னு நான் என் வாழ்க்கையில போயிட்டு இருந்தேன். அப்ப எல்லாரும் ஒரு முறையீடு செய்வோம் இல்லையா கடவுள்கிட்ட, நீங்களாம் இத்தனை பேர் இருக்கீங்க, வந்து என்னை காப்பாத்தலையே, ஏன் என்னை காப்பாத்தல, என்னை ஏன் கைவிட்டீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இது என்னுடைய அறைகூவல் தான்.
என்னுடைய அந்த கூக்குரல், அப்ப நான் ஒரு வார்த்தை அழுத்தி சொன்னேன், உண்மையாலும் நான் இறந்துட்டேன் அப்படின்னா என் சாவுக்கு நீங்க எல்லாரும் ஒரு காரணம் தான். ஏன்னா நான் நியாயமா இருந்தேன், என்னை நீங்க காப்பாத்தல. ஆனா இன்னும் ஒண்ணு சொல்றேன், என்னை யார் வந்து காப்பாத்துறீங்களோ அவங்களுக்கு நான் கோயிலே கட்டுவேன் அப்படின்னு நான் அவரை சொல்றேன். அன்னைக்கு நைட்டு என் கனவுல வந்து ஒருத்தர் பேசுறார், ஒளியின் ரூபத்துல வராரு, நல்லா வெண்ணாடை வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு.
ம்.
வந்து ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசுறாரு. எனக்கு ஓகே, ஒருத்தர் வந்தாரு பேசுறாரு, இதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் ஏன் வந்தாரு, என்ன பேசுறாரு அப்படிங்கிறப்ப கடைசியா அவர் கிளம்பும் போது, சாமி உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஓகே.
கேளக்கியர் அப்படின்னாரு. சரிங்க ஓகே, என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்ன, உன் பிரச்சனை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு கோயில் கட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, நான் உன் பிரச்சனையை தீர்க்கிறேன், நீ எனக்கு கோயிலை கட்டு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, காலையில நாம பேசுனதை கேட்டு நைட்டு வந்து கனவுல பேசியிருக்கோம். அப்போ ஒரு நாள் முழுவதும் இவங்ககிட்ட நாம பேசணும், இவன் எப்ப தூங்குவான், அப்ப தூங்கும்போது போய் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் என்கிட்ட பேசும்போது அதிகாலை ஒரு 3 மணிக்கு இருக்கும், பிரம்ம முகூர்த்தத்துல தான் வந்தார். திடீர்னு தூக்கம் கலையுது, ஒரு 5 மணிக்கு தூக்கம் கலையுது. கலைஞ்ச உடனே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கு, நிஜமாலுமே கனவு தானா இல்லை வந்தது கடவுளா, எப்படி இது, சரி ஒரு பேர் தான் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் அடிக்கிறேன், எந்த தரவுமே வரல. என்னடா பேரை தப்பா கேட்டுட்டோம் போல தூக்க கலக்கத்துல. சரி மறுபடியும் கூப்பிடுவோம். இவர் பேசின டோன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, உனக்கு என்ன வேணாலும் கேளு நான் தரேன், நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி டோன்ல எப்படி ஒருத்தர் பேச முடியும்? அப்ப இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி தான் இருக்கு, சரி கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். ஆஃபீஸ் போயிட்டு டேபிள்ல உட்காந்துட்டு அன்னைக்கு தேதிக்கு எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. இந்த பிரச்சனை தீர்க்கிறாரான்னு கேட்போம், கூப்பிடுவோம், என்ன பதில் வருதுன்னு பார்த்துட்டு இவரை நம்புறது நம்பாதான், அதன் பிறகு முடிவு எடுத்துக்கலாம். அந்த சின்ன பிரச்சனைக்காக அப்ப நான் மந்திரம்லாம் ஒன்றும் டிசைன் பண்ணல. கேளக்கியர் சித்தரையா வாங்கய்யா, அவ்வளவுதான், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கய்யா, 3 தடவை வாங்கய்யா வாங்க, இவ்வளவுதான் கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு நான் என் வேலையை ரொட்டீன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு ஈவினிங்குள்ள அந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா அந்த வேலை நடக்கிறதுக்கு 10 நாள் ஆகும், இது எப்படி இவ்வளோ சீக்கிரமா நடந்துச்சு?
ம்.
சரி அடுத்த வேலையை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை கேட்குறேன், அதை 10 நாளுக்குள்ளேயே முடிகிறார். ஆச்சரியம். அப்புறம் என் நண்பருக்கு அவருக்கே கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்ககிட்ட பேசுனதுல இருந்து எனக்கு ஒரு மாற்றம் நடந்திருக்கு, ஒருத்தர் கனவுல வந்தாரு, அவர் நான் கேட்கறதெல்லாம் உண்மையாலுமே கொடுக்குறாரு, கனெக்ட் ஆகுறாரு, நீங்க அவரை கூப்பிடுங்க, அவர் பேரு கேளக்கியர், நான் சொல்ற மாதிரி மந்திரம் சொல்லுங்க, அவர் கூப்பிடுங்க அப்படின்னாரு. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பக்தி நிலைங்கிறது மாறுபடும். நான் ஒரு மாதிரி வழிபடுவேன், நீங்க ஒரு மாதிரி வழிபடுவீங்க.
ஆமா.
அவர் எங்கிட்ட வந்தாங்காட்டி நீங்க ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, கேளக்கியர் சித்தர் ஐயா வாங்கய்யான்னு சொல்லுங்க, சொல்லிட்டு இந்த மந்திரம் சொல்லுங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஒரு நெய் தீபம் ஏத்தி பிரம்ம முகூர்த்தத்துல 3 to 5 எப்ப வேணாலும் நீங்க கூப்பிடுங்க அப்படின்னு. அவர் கூப்பிட்டு இருக்கிறாரு, அவர் ஒரு விஷயம் கேட்டிருக்காரு, நடந்திருக்குது. என்கிட்ட சொல்றாரு, ஆமா நடந்துச்சு அப்படிங்கிறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இப்படி ஒரு தெய்வம் வந்து நமக்கு, ஏன்னா அது அதிர்ஷ்டம், இப்படியெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில வந்து கேட்கறத கொடுக்குற சக்தியெல்லாம் இந்த உலகத்துல நான் பார்த்ததும் இல்லை.
புரட்டி போட்ட மாதிரி இருக்கு. சரி, இதுக்கு மேலே இவர் வெயிட் பண்ண வேண்டாம், இவர்கிட்ட லைஃப் டைம் டார்கெட்டை கேட்டுரும், அதை பண்ணிட்டாருன்னா நமக்கு கடவுளே தேவையில்லை, நம்ம பிரச்சனையை நாமளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறங்காட்டி ஐயாவை கூப்பிட்டேன். ஐயா எனக்கு இந்த லைஃப் டைம் டார்கெட் இதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கோயில் கட்டுறேங்க ஐயா அப்படிங்கிற. சரி அப்படின்னாரு. சொன்னதுலேருந்து 6 மாதம் அந்த மலை போல் இருந்த பிரச்சனையை அப்படியே பொடி ஆக்கிட்டார். என் பிரச்சனையை முடிச்சே கொடுத்துட்டார் 6 மாசத்துல. ஆக்சுவலி நீங்க நினைச்சு பாருங்க, நான் சூசைட் பண்ணியிருந்தேன்னா என்ன மாதிரி ஒரு பைத்தியம் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனை, இதை பூதாகரமா தெரிஞ்ச எனக்கு ஒரு பிரச்சனையை எப்படி இவர் 6 மாதத்துல தீர்த்தாரு, தீர்க்கவே முடியாது அப்படின்னு. ஏன்னா இன்னும் 60 வருஷம் நான் வாழலாம், 60 வருஷமா என்னால செய்ய முடியாதுன்னு நம்பிட்டு இருந்த ஒரு விஷயத்த 6 மாதங்கள்ல அவர் புரட்டி போட்டு செஞ்சு முடிச்சோன்னு, இப்படி ஒரு தெய்வத்தை இனிமேலும் இந்த மக்கள் யாருமே பார்க்க மாட்டாங்க, இவரு தான் கடைசி தான், கடைசி இப்படி ஒரு பவர்ஃபுல் சித்தர்னா அது கேளக்கியர் சித்தர். என்னுடைய ஃபேஸ்புக்கில் இனி நம்மளை மாதிரி யாரும் மரணத்தை நோக்கி போகக்கூடாது, யார் அந்த விளிம்பில் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு சொல்லிட்டு நம்புறவங்க நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு தினமும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல 1008 முறை சொல்லுங்க. சொன்னீங்கன்னா ஒரு சித்தர் வந்து உங்களோட கனெக்ட் ஆகுறாரு, அந்த சித்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையுமே தீர்க்கிறாருன்னு ஒரு வீடியோ, ஒரு பேப்பர்ல எழுதி துண்டு சீட்டு வீடியோவா போடுறேன். 10 லட்சம் பேர் பாக்குறாங்க. எப்படி இது 10 லட்சம் பேர் ஓடிச்சுன்னு எனக்கு தெரியாது. திரும்ப நான் என் மனைவி கிட்ட சொல்றேன், இங்க பாருப்பா இந்த வீடியோ 10 லட்சம் ஓடி இருக்கு, எத்தனை பேர் பாரு, ஆமா சித்தர் வந்தாருன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாரு, இப்படி எப்படி நடக்கும், எனக்கு வந்த சித்தர் எப்படி அவங்க வாழ்க்கையிலும் போய் அப்படி எப்படி செய்ய முடியும், நடந்திருக்குது பாரு.
ம்.
உண்மையாலே இதை நான் என் ஃபேஸ்புக் சேனல்ல போட்டதுக்கு பதிலாக ஒரு மீடியால மட்டும் போய் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன்னா 10 லட்சங்கிறது 1 கோடி பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்த நாள் காலையில சாப்பிட உட்கார்றேன், மீடியால இருந்து கால், சார் இந்த மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்களே, இது உண்மையா, நீங்க இன்டர்வியூ கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா ஆச்சரியமா இருக்கு, நேத்த மீடியா கிடைச்சா பரவாயில்லங்கிற இன்னைக்கு காலையில மீடியால இருந்து கால் வருது, மீடியாவுக்கு போறேன், இன்டர்வியூ கொடுக்குறோம், இந்த நியூஸ் இப்போ வைரல் நியூஸ் ஆகுது. இதுல அதிசயம் என்ன அப்படின்னா, நான் எந்த உருவத்தை பார்த்தனோ அதே ரூபம் இந்த மந்திரம் சொல்ற எல்லாருக்கும் நேர்லயே அவர் போறார். நான் எனக்கு முதல் முறையாக வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி ரூபத்துல காட்சி கொடுத்தார், கருவண்டு ரூபத்துல காட்சி கொடுத்தார். இந்த மந்திரம் சொல்ற எல்லார் வீட்டுக்கும் ஆமா ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்துச்சு, ஆமா கருவண்டு வந்துச்சு. நான் மந்திரத்துல உட்காந்த உடனே என் கருவண்டு வந்து என் தலையை சுத்துச்சு, நான் மந்திரத்துல உட்காந்த உடனே பள்ளி கவிழி சத்தம் போட்டுச்சு, நான் மந்திரத்துல சொல்லி உட்கார்ந்த உடனேயுமே என் தீபம் சுடர் விட்டு தரையில வச்சிருந்த தீபம் இந்த ஹைட்டுக்கு சுடர் விட்டு எரிஞ்சிச்சு. போட்டோலாம் அனுப்புறாங்க. ஆச்சரியம், இப்படி ஒரு மாற்றம் நடந்ததே இல்லை. எனக்கு ரெண்டாவது முறையா விபூதி வாசனையில அவர் இப்படி உட்காந்துருக்க, நம்ம ஜாதகம் ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா விபூதி வாசனை நம்மளை சுத்தி அப்படி பரவும். அந்த வாசனையை என்னால சொல்லவே முடியல இது வரைக்கும். அப்படி ஒரு விபூதி வாசனை நான் உணர்ந்ததே இல்லை. ரெண்டாவது, ஒரு ஆள் இங்க நிற்கும் போது ஒரு வாசம் அடிக்கும், அப்படியே அவர் நடந்தாருன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ஸ்மெல் பரவும். அதே மாதிரி சந்தனம் ஸ்மெல், சம்பந்தமே இல்லாத இடத்துல திடீர்னு அப்படியே குப்புன்னு ஒரு சந்தன ஸ்மெல் அடிக்கும். இதையெல்லாம் நான் எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறேன். ஐயா இதே ரூபத்துல எனக்கும் காட்சி கொடுத்தாருன்னு 10,000 பேர் கமெண்ட் பண்றாங்க. எனக்கு ஆச்சரியம்.
ம்.
ஏன்னா ஒரு வீடியோவை பார்க்குறப்ப 1,00,000 பேர் பார்த்தாதான் ஒரு 10,000 பேர் லைக் போடுவாங்க.
ஆமா.
அதுல இருந்து ஒரு 1000 பேர் தான் கமெண்ட்டே பண்ணுவாங்க. இதுதான் ரிசல்ட். இதுல கமெண்ட்டு 10,000 கமெண்ட் பண்றப்ப அப்ப எத்தனை லட்சம் பேர் அதை பார்த்துருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்னாலேயே நம்ப முடியல, எப்படி இப்படி ஒரு சித்தர் எப்படி விஸ்வரூபம் எடுக்க முடியும் அப்படின்னு. அதனுடைய விளைவு இன்னைக்கு 1.25 கோடி பக்தர்கள் என்னாலேயே அப்படி இருக்கு. இது எப்படி இப்படி ஒரு சக்தி, அது நாம வாழ்ந்த காலத்துல இதெல்லாம் ஒரு புக்கில் இருக்குது, நான் போய் படிக்கிறேன் அப்படின்னாலே எனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
இப்படி அசோகான்னு ஒருத்தர் வந்து ஈரோட்டில் வாழ்ந்தாரு, அவர் கனவுல ஒருத்தர் வந்தாரு, அவரு இந்த மாதிரி ஒரு சித்தர் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாரு, அவரு இவ்வளோ விஸ்வரூபம் எடுத்து மக்களுக்கு உடனடியாக அவங்க பிரச்சனைகளை தீர்க்கிறாரு அப்படின்னு ஒரு புக்கில் படித்தாலே இவர் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வரும். எனக்கே என் வாழ்க்கையில நடக்குதுங்கிறப்ப நாம் அப்படி என்ன பெரிய புண்ணியம் பண்ணிட்டோம், இப்படி ஒரு தெய்வம் வந்து நமக்கு வரம் கொடுக்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம். இவ்வளோ நாள் நான் பட்ட வாழ்க்கையில வேதனைன்னா மரணத்தை நோக்கி போயிருக்கேன்னா நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கணும், எப்படி இப்படி ஒரு லைஃப் கிராஸ் சேஞ்ச். நான் மரணத்தை நோக்கி போனப்ப நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஏதோ மிகப்பெரிய மன்னிக்க முடியாத ஒரு பாவம் போன ஜென்மத்தில் நான் பண்ணிட்டேன், அதனுடைய ரிவெஞ்ச் என்னை இந்த ஜென்மத்தில் வாழ விடல, சரி ஓகே அக்செப்ட், அதனால தான் சரி ஓகே பரவாயில்ல முடிச்சுக்கலாம், முடிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, மறுபடியும் ஒரு பிறப்பு எடுத்து வந்து நல்லதா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் சித்தர் உள்ள வராரு.
ம்.
எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஐயா கிட்டே கேட்குறேன். அப்பா ஐயா உணர்த்துறாரு, என்னுடைய மொத்த கர்மாவையும் ஐயா வாங்கிட்டார். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா அதற்கு காரணம் என்னுடைய கர்மா அனைத்தையும் அவர் வாங்கிட்டாரு. அவர் தவ வலிமையினால் ஏற்படுத்தி வச்சிருந்த அனைத்து புண்ணிய கர்மாவையும் அவர் எனக்கு கொடுத்துட்டார். இப்ப நான் ஆளே மாறிட்டேன். நான் வாழ்ற வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை இல்லை, இது எல்லாமே அவருடைய வாழ்க்கை. அவர் எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கிறாரு. அவர் அந்த பிளஸ்ஸிங்ல நான் நல்லா இருக்கேன், நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். இதே மாதிரி கேட்குற எல்லாத்துக்கும் கொடுக்கிறவர் தான் கேளக்கியர். உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை 1008 முறை 7 நாள் தொடர்ந்து சொல்லும்போது சித்தர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கனெக்ட் ஆகுறார். ஒருவேளை நீங்க ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க, இது நடக்கிறதுக்கு 30 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்குள்ள ஒரு இது என்னன்னா, என்ன கேரண்டி இது 30வது நாள் நடக்குங்கிறது? மந்திரம் சொல்ற முதல் அன்னைக்கு என்ன கேரண்டி? அப்ப ஐயா கிட்ட நீங்க ஒரு அடையாளமே கேளுங்க, ஒரு அக்னாலஜ்மெண்ட் கேளுங்க. நீங்க என் மந்திரத்தை கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு எனக்கு ஒரு அடையாளம் கொடுங்க, அதன் பிறகு நான் மந்திரம் சொல்றேன். 30 நாள் தீருங்க, 40 நாள்ல தீருங்க, ஆக மட்டும் என் பிரச்சனையை தீர்த்தா போதும். சொல்ற எல்லாத்துக்கும் பட்டாம்பூச்சி வருது. கரெக்டா 30 நாள், 20 நாள், 40 நாள், 2 மாசம் கழிச்சு பிரச்சனையை தீர்ந்தவங்கலாம் உண்டு. இதெல்லாம் எனக்கு திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு வாட்ஸ்அப்ல இந்த மிராக்கள் நடந்தவங்களெல்லாம் ஒரு குரூப்ல ஆட் பண்றேன். 1 2 3ன்னு இப்ப 24வது குரூப் போயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு குரூப்புக்குமே 1024 பேர், கிட்டத்தட்ட 24,000 பேர் வாட்ஸ்அப் குரூப்ல வச்சு மெயின்டைன் பண்றோம். இதுல கடன் தீர்ந்தவங்க, தொழில் உருவாக்குனவங்க, குழந்தை பிறந்தவங்க, கேன்சர்ல இருந்து குணமானவங்க, கால் சுகர் வந்து ஃபுல்லா வீங்கி கால் மடக்கவே முடியாது அவங்களால. 8வது நாள் வீக்கம் ஃபுல்லா வத்தி தரையில உட்காந்து மந்திரம் சொல்லி அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு. மலேசியாவிலிருந்து டிக்கெட் புக் பண்ணி இப்ப நம்ம கோவில் ஃபங்க்ஷனுக்கு மே 11ஆம் தேதி ஒரு ஃபேமிலி வராங்க. அவங்க சுகர் வியாதியில இருந்து விடுதலை ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வயசு வந்து எபவ் 60. இதெல்லாம் அவங்க நினைச்சே பார்க்கல. அவங்க அம்மா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து இல்லை எனக்கு எங்க அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேளக்கியர்கிட்ட போராடி சுகர் வியாதியிலிருந்து மீண்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, ஐயா நான் கண்டிப்பா வருவேன் கோயிலுக்கு, இந்த தெய்வத்தை பார்த்தே ஆகணும். எப்படி 15 நாள்ல எனக்கு இந்த வியாதி சரியாச்சு? கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 12 வருஷமா இந்த சுகர் வியாதி இருந்திருக்கு. எப்படி இது 15 நாளுக்குள்ள எப்படி இது சரியாச்சு? இந்த கால் வீக்கம்லாம் எப்படி வந்துச்சு? வீக்கம் எப்படி வத்துச்சு? எப்படி நான் தரையில உட்காடுறேன்? இதெல்லாம் மிராக்கலா இருக்கு, என்னால நம்ப முடியல. நான் நேர்ல வந்து நான் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. வாங்க, இந்த மாதிரி எண்ணுக்கடங்காத அற்புதங்கள் சொல்லவே முடியலை. ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், என்ன ஒரு புதுசாக ஒன்று சொல்கிறாரு, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்படி ட்ரை பண்ணி பார்த்தவங்க நிறைய பேர் ஆமாம் நிஜமாலுமே என் வீட்டுக்கு பட்டர்ஃப்ளை வந்துச்சு, ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. எவிடன்ஸோட வருது. கேளக்கியர்னால எவிடன்ஸ் தான். நீங்கள் யூடியூப்ல அடித்தாலே ஆயிரக்கணக்கான. பிறகு ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணால், எல்லார் மக்களையும் நீங்கள் வாங்க, ஈரோட்டில் லட்சுமி நகரில் என் பகுதியில் யாருக்கெல்லாம் கேளக்கியர் அற்புதம் செஞ்சாரோ நீங்கள் எல்லாரும் இந்த கோவிலுக்கு வாங்கன்னு சொல்லி என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவில் அட்ரஸ் கொடுத்து அங்கே வர சொன்னால் 4000 பேர் வந்தாங்க. எங்கள் ஊரே திகைச்சு போயிட்டாங்க. யார் இவரு? இவரை பார்க்கறதுக்கு எப்படி 4000 பேர், இத்தனை கூட்டம், டிராஃபிக் ஃபுல்லாக டிராஃபிக், கிட்டத்தட்ட கார் மட்டுமே 400 காரு, 400 காரு ஃபுல்லாக ஏரியாவே டிராஃபிக், ஏரியா முழுக்க ஒரே பேச்சு. ஏதோ ஒரு புதுசாக ஒரு சித்தர் வந்திருக்கிறாரு, மிகப்பெரிய மாற்றம் நடக்குது, எங்கெங்க இருந்தோ மக்கள் வந்திருக்காங்க. அடுத்த நாள் என் வீடு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என் வீடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு என் வீட்டில் எப்போதுமே 20 கார் நிற்கும், கேட்டை திறக்க முடியாது என்னால். அந்த அளவுக்கு என் வாழ்க்கை இப்போ தலைகளாக மாறிடுச்சு. நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து கதவை திறந்து என்னால் எதுக்குமே வெளியே வர முடியாது. வெளியே வந்தால் நம்மளை பார்க்கறதுக்கு அத்தனை கார் நிற்குது. எல்லாருக்கிட்டையுமே இல்லை ஐயா இல்லை ஐயா இல்லைன்னு என்னால் வெளியவே வர முடியல. ஒரு நார்மல் லைஃபே என்னால் வாழ முடியல. அந்த அளவுக்கு எந்நேரமும் இருக்காங்க. சரி, ஒரு ஆஃபீஸ் போடணும், ஆஃபீஸ் போட்டோம், ஆஃபீஸுக்கு 5000 பேர் மக்கள். ஒரு நாளைக்கு 12,000 மெசேஜுக்கு மேலே ரிப்ளை பண்ணுறோம். ரிப்ளையே பண்ண முடியல. அந்த அளவுக்கு கேள்விகள், அந்த அளவுக்கு அற்புதங்கள், அடையாளங்கள். இதை நான் ஷேர் பண்ணுறேன், ஒருத்தங்களுக்கு என்ன அதிசயங்கள் நடந்திருக்குன்னு படித்து இதை குரூப்பில் ஷேர் பண்ணுறதுக்கு மட்டுமே எனக்கு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ஆகுது. எனக்கு டேபை ஓப்பன் பண்ணால் இன்னைக்கு யாருக்கு என்ன அற்புதம் நடந்துச்சு, எங்கே எந்த நாட்டில் நடந்துச்சு, அதுதான். இத்தனைக்கும் சிங்கப்பூருக்கு தனியாக குரூப்பு, மலேசியாவுக்கு தனியாக குரூப்பு, ரஷ்யா, அமெரிக்கா, அப்ராடுன்னு சில சில குட்டி குட்டி நாடுகள் இருக்கவங்க அப்ராடுன்னு தனியாக குரூப் வச்சு எல்லாருக்குமே ஜூம் மீட்டிங் நடத்தி இந்த வழிபாடு எப்படி பண்ணணும்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இதே எக்ஸ்பீரியன்ஸ். ரஷ்யாவில் வின்டரில் அங்கெல்லாம் பட்டாம்பூச்சியே வராது. ஆனால் அங்கே பட்டாம்பூச்சி வந்திருக்கு. அங்கே ஒரு பையன்கிட்ட போய் ஐயா நேரடியாகவே அவர் நடந்து போய் அவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. அமெரிக்காவில், சவுதியில் பட்டர்ஃப்ளை பார்த்துருக்காங்க, ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை. இப்படி இந்த இடத்துக்கெல்லாம் பட்டாம்பூச்சியெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ஏசி ரூம்குள்ளே ஒரு கருவண்டு வந்தால் நமக்கு எப்படி ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா.
எல்லா டோரும் லாக் பண்ணிட்டோம், இங்கே ஒரு கருவண்டு வந்தால் நமக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
இப்படி நடக்குது. இதே அனுபவத்தை திருச்சி ஸ்ரீரங்கம்ல நாங்கள் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம்னு கேலண்டர் எல்லாருக்கும் கொடுக்குறேன். அப்போ நைட்டு சொல்கிறேன் என்னோட வாலண்டியர்ஸ் கிட்ட, காலையில் ஐயா மட்டும் வந்தாருன்னா எப்படி இருக்கும் ஒரு பட்டர்ஃப்ளை ரூபத்தில் அப்படின்னு பேசிக்கிட்டு அடுத்த நாள் 11 மணிக்கு நான் உள்ளே போகிறேன். 11:15க்கு அப்படி ஒரு ப்ரௌன் கலர் பட்டாம்பூச்சி பறந்து வருது. கரெக்டாக மெயின் டோர் வழியாக வந்து இப்படி தலை மேலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி வெளியே போகுது. மீட்டிங் நடக்கிறப்ப லைவாக ரெக்கார்ட் பண்ணி நம்ம பேஜில் போட்டிருக்கோம். இதுதான் மிராக்கல். எப்படி சொன்ன டைமில் எப்படி ஐயா வந்தார்? ஏன்னா 11 to 2 இதுதான் எல்லாம் எங்களோட ஆக்சுவல் டைம். எங்கே மீட்டிங் நடந்தாலும் இதுதான் டைம். கரெக்டாக 11:15க்கு நான் உள்ளே வந்த 10 நிமிஷத்தில் ஐயா வந்தார், அற்புதங்கள் பண்ணார். இதை தாண்டி எல்லாருக்கும் ஒரு சின்ன கேள்வி இருக்கும், நிஜமாலுமே இதெல்லாம் உண்மைதானா? கேளக்கியருக்குன்னு ஒரு சக்தி இருக்குதா? இப்படி முதல்ல ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம், 4 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு கோயில் கட்டணும், கோயில் கட்டணும், கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கேன், கோயில் கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு.
கோயில் கட்டி முடிச்சாச்சு.
கோயில் கட்டி முடிச்சாச்சு.
எப்போ சார் அதோட இது நடக்குது?
வருகிற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணியிலிருந்து மகா யாகம் ஆரம்பம். மகா யாகம் நடத்தி 11 வகையான தீர்த்தங்களை கொண்டு அபிஷேகம் செய்து முறையான ஆகம விதிப்படி பிரதிஷ்டை பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கி கேளக்கியர் சித்தருடைய திரு உருவப்படம் வருகிற நேரில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் இலவசமாக இந்த மஞ்சள் கயிறு, திருநீர் எல்லாமே இலவசமாக கொடுத்து பக்தர்களுக்கு அவங்க அந்த மண்ணை மிதிச்ச உடனே ஒரு கூஸ் பம்ப்ஸ் அவங்களுக்கு நடைபெறணும். அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கணும். இதுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? ஏன்னா இந்த முதல் மந்திரமே மிகப்பெரிய பேரலையை ஏற்படுத்திருச்சு மக்கள் மத்தியில. நான் கட்டுற கோவில் இதையை தாண்டி சக்தியானதா இருக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த கோயிலுக்கு மரியாதை. எனக்கே இங்க பயங்கர டஃப். இதை மந்திரத்தை தாண்டி எப்படி ஒரு சக்தியை நான் கொடுக்க முடியும்னா அதுதான் கேளக்கியர் ஐயா கொடுத்த ரெண்டாவது மந்திரம். நேரில் வரக்கூடிய எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரின் இரண்டாவது மந்திரம் அறிவிக்கிறேன். நான் என்னுடைய லைஃப்ல டெய்லி ரெண்டாவது மந்திரம் தான் சொல்றேன். என்னுடைய அதீத இந்த வளர்ச்சிக்குமே காரணம் இந்த ரெண்டாவது மந்திரம் தான். நீங்க இந்த ரெண்டாவது மந்திரத்தை உபயோகப்படுத்துறப்ப இப்ப யாருக்கெல்லாம் சித்தர் கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்றீங்களோ, எனக்கு தெரிஞ்சு 101% பரிபூர்ணமாக சித்தர் அந்த ரெண்டாவது மந்திரத்தில் உங்களுக்கு கனெக்ட் ஆவார். இன்னும் ஸ்பீடாக உங்கள் வாழ்க்கை நன்மையான பாதையை நோக்கி வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ உடனுக்குடன் கிடைக்கும். கேளக்கியர் அப்படின்னாலே கேட்டதை கொடுப்பவர் தான் கேளக்கியர். இந்த பேர் சாதாரண இப்போ நான் இது என் வாயிலிருந்து வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இவ்வளோ சக்தி இருந்திருக்கவே இருந்திருக்காது. இதை நான் வேதம் படித்த நானே சொல்கிறேன்.
புரியுது.
இப்போ ஒரு ஸ்கூலுக்கு லீவுங்கிறத ஸ்டூடெண்ட் சொல்கிறதுக்கும் ஹெச்எம் சொல்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்.
1000 ஸ்டூடெண்ட் சேர்ந்து சொன்னாலும் லீவ் விட முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஹெச்எம் இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னா லீவ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாளைக்கு லீவ் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா லீவ். ஸோ யார் வாயிலிருந்து, எந்த அதிகாரத்தில் இருக்கிற ஒரு வாயிலிருந்து இந்த வார்த்தை வருதுங்கிறத பொறுத்து தான் அவர் இந்த மொத்த உலகத்துக்குமே சக்தி மிக்கவராக இருக்கிறங்காட்டி தான் அமெரிக்காவிலேயும் அற்புதம் நடக்குது, ரஷ்யாவிலையும் நடக்குது, கனடாவிலையும் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் நடக்குது. இத்தனை கோடி பக்தர்களை அவர் தன் வசம் ஈர்த்து ஒரு மிகப்பெரிய காந்தமாகவே ஜொலிச்சிட்டு இருக்கிறார். என் வாழ்க்கையை மாத்தினார், இன்னைக்கு எல்லார் வாழ்க்கையுமே மாத்திக்கிட்டு இருக்கிறார்.
நிறையா விஷயங்கள் பேசணும், கேளக்கியர் சித்தர் பற்றியா இருக்கட்டும், பல விஷயங்கள் பேசணும். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.